என் பெயர் அபிராமி. இது எனக்கு புதிதாக திருமணமான நாட்களின் கதை. நான் திருமணம் செய்து கொண்டு என் மாமியார் வீட்டிற்கு வந்திருந்தேன். நான் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவள். அதனால்தான் என் பெற்றோர்கள் நல்ல சம்பந்தம் பார்த்து இளம் வயதிலேயே எனக்கு திருமணம் செய்து வைத்தனர். திருமணத்தை பற்றி ஒவ்வொரு பெண்ணையும் போல எனக்கும் பல கனவுகள் இருந்தன. ஆனால் அவை என் வாழ்க்கையில் நிறைவேறவில்லை. ஏனென்றால் திருமண இரவிலேயே என் கணவர் என்னை விட்டுவிட்டு வேலை விஷயமாக வெளியூர் சென்று விட்டார். இந்த திருமணம் மிகவும் அவசரமாக நடந்தது. ஏனென்றால் என் கணவரின் பெற்றோர் இந்த உலகில் இல்லை என்று நான் கேள்விப்பட்டிருந்தேன். மேலும் அவருக்கு ஒரு சிறிய தங்கை இருந்தாள். அவளுக்கு அவர் ஒரு வருடத்திற்கு முன்பே திருமணம் செய்து வைத்திருந்தார். பெற்றோர்களுக்கும் இந்த சம்பந்தம் நன்றாக இருந்தது. ஏனெனில் அந்த பையன் நல்ல வருமானம் ஈட்டக்கூடியவன். மாப்பிள்ளை வீட்டார்கள் எங்களிடம் எந்தவிதமான வரதட்சணையும் கேட்கவில்லை. அதனால் தான் பெற்றோர்கள் மகிழ்ச்சியுடன் என் கணவர் பாபுவுடன் என் திருமணத்தை செய்து வைத்தார்கள். நான் விடைபெற்று என் மாமியார் வீட்டிற்கு வந்தபோது மிகவும் எளிமையாக எனக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. என் மாமியார் வீட்டில் அதிகம் பேர் இல்லை. நான் என் கணவரின் அறைக்கு சென்றபோது அவர் அறையை முழுவதும் பூக்களால் அலங்கரித்திருந்தனர். அந்த இரவு எனக்கு மிகவும் அன்பானதாக இருந்தது. இந்த இரவுக்காக ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவனுக்காக ஆவலுடன் காத்திருப்பாள். நானும் ஒரு நீண்ட முக்காடு போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தேன். பிறகு வரவிருக்கும் அந்த நேரத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். அரை மணி நேரம் கழித்து என் கணவர் அறைக்குள் நுழைந்தார். அவர் வந்தவுடன் அறையை உள்பக்கமாக பூட்டினார். பிறகு அமர்ந்து என்னிடம் மிகவும் அன்பாக பேசினார். ஆரம்பத்தில் எனக்கு மிகவும் தயக்கமாக இருந்தது. ஆனால் மெதுவாக நானும் அவரிடம் பேசும்போது இயல்பாக பழகிவிட்டேன். இப்போது எனக்கு எந்த விதமான கூச்சமும் இல்லை. என் கணவர் என் கையை பிடித்து தன் காதலை வெளிப்படுத்தினார். அவர் என் மீது அன்பை பொழிய தொடங்கினார். சில மணி நேரங்களுக்கு பிறகு என் கணவர் நாளை காலையிலேயே வேலை காரணமாக வெளியூர் செல்லவிருப்பதாக என்னிடம் கூறத் தொடங்கினார். இதை கேட்டு நான் முழுவதுமாக அதிர்ச்சியடைந்தேன். என் கணவர் அலுவலக வேலையிலிருந்து எனக்கு விடுமுறை கிடைக்கவில்லை. அதனால் தான் இந்த வேலை எனக்கு மிகவும் அவசியம். நான் விரைவில் திரும்பி வருவேன், நீ கவலைப்பட வேண்டாம் என்றார். ஆனால் கணவரின் பேச்சை கேட்டவுடன் நான் முற்றிலும் சோகமடைந்தேன். எந்த பெண்ணாவது தன் திருமணத்தின் மறுநாளே தன் கணவரை வெளியூர் செல்ல அனுமதிப்பார்களா? என்னிடம் சிறிதும் தைரியம் இல்லை. நான் மனதை வருத்தி கொண்டு அமர்ந்திருந்தேன். என் கணவர் என்னை சமாதானப்படுத்த முழு முயற்சி செய்தார். சோர்வு காரணமாக நான் விரைவில் ஆழ்ந்த தூக்கத்திற்கு சென்று விட்டேன். காலையில் நான் எழுந்தபோது என் கணவர் வெளியூர் செல்வதற்காக தயாராகி கொண்டிருப்பதை கண்டேன். நான் அவரை தடுக்கவும் முயற்சித்தேன். சில நாட்கள் கழித்து செல்லலாம் என்று சொன்னேன். ஆனால் அவர் எனக்கு அவசர வேலை இருக்கிறது, அதிலிருந்து விடுமுறை எடுக்க முடியாது, நீ கவலைப்படாதே, நான் விரைவில் திரும்பி வருவேன் என்று கூறினார். நான் புதியதாக அவர் வீட்டிற்கு வந்திருந்ததால் அதிகமாக வாதிடவில்லை. மனது வருந்தி அவரை மகிழ்ச்சியுடன் செல்ல அனுமதித்தேன். கணவர் சென்ற பிறகு நான் மிகவும் வருத்தமடைந்தேன். ஏனென்றால் வீட்டில் நான் முற்றிலும் தனியாக இருந்தேன். எனக்கு வேறு வழி இல்லை. அதனால் தான் நான் வீட்டின் வேலைகளை செய்ய தொடங்கினேன்.
என் கணவரின் வீடு மிகவும் பெரியதாக இருந்தது. வீட்டின் பின்பகுதியில் குதிரைகளுக்கான ஒரு சிறிய லாயம் கட்டப்பட்டிருந்தது. அங்கு இரண்டு மூன்று குதிரைகள் இருந்தன. எனக்கு சிறுவயதிலிருந்தே விலங்குகளிடம் மிகுந்த பாசம் இருந்தது. அதனால் தான் நான் வீட்டு வேலைகளை முடித்த பிறகு குதிரைக்கு உணவு கொடுக்க சென்றேன். அவற்றில் ஒரு குதிரை வெள்ளை நிறத்தில் இருந்தது. அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. அதை பார்த்தவுடன் எனக்கு அதன் மீது மிகுந்த பாசம் ஏற்பட்டுவிட்டது. அந்த குதிரையும் என்னைப் போலவே இந்த வீட்டில் முற்றிலும் தனிமையாக இருந்தது. குதிரைக்கு உணவு கொடுத்த பிறகு நான் மீண்டும் என் அறைக்கு வந்து என் கணவருக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்தேன். அவர் என்னுடன் பேசினார். ஆனால் நான் அப்போதும் அவரை என்னிடம் வருமாறு மீண்டும் மீண்டும் பிடிவாதம் செய்தேன். ஆனால் அவர் மீண்டும் மீண்டும், நீ சில நாட்கள் காத்திரு, சில நாட்களுக்கு பிறகு உன் அண்ணன் மகனை நம் வீட்டிற்கு வந்து தங்க சொல்கிறேன். ஏனென்றால் இங்கிருந்து அவன் தனது மேற்கல்வியை தொடர்வான். நம் வீட்டிலிருந்து சற்று தூரத்தில் பல நல்ல கல்லூரிகள் உள்ளன. அதனால் தான் அவன் இங்கு தங்கி தனது மேற்கல்வியை படிப்பான் என்று என்னிடம் கூறிக்கொண்டிருந்தார். உனக்கும் மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். கணவர் அப்படி சொன்ன பிறகு நான் சிறிது நேரம் அமைதியாக இருந்தேன். இந்த வீட்டில் யாராவது வந்து தங்கினால் எனக்கும் மனதுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் என்பது எனக்கும் சரியாகப்பட்டது. நான் என் கணவருடன் சிறிது நேரம் அன்பாக பேசினேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் தொலைபேசியை வைத்து விட்டோம். அதன் பிறகு நான் மீண்டும் என் வீட்டு வேலைகளில் பிஸியாகி விட்டேன். நான் இரவு உணவை தயாரித்து சாப்பிட்டு விட்டு குதிரை லாயத்திற்கு சென்றேன். அங்கு சென்று நான் குதிரையுடன் சிறிது நேரம் செலவழித்தேன். என் கையால் அதற்கு உணவு கொடுத்தேன். அந்த வெள்ளை நிற பெண் குதிரை என் மீது மிகவும் பாசமாகி விட்டது. அதன் கண்கள் முழுவதும் நீல நிறமாக இருந்தன. நான் எப்போதும் அதன் அருகில் சென்றாலும் அது என் முன் தன் கழுத்தை வளைத்தது. அது என் உணர்வுகளை புரிந்து கொண்டது போல் இருந்தது. நான் அங்கேயே லாயத்தில் அமர்ந்து அந்த வெள்ளை குதிரையுடன் நிறைய பேச தொடங்கினேன். எனக்கும் அதன் அருகில் நேரம் செலவழிக்க பிடித்து போனது. அதன் பிறகு மற்ற குதிரைகள் அனைத்தும் தூங்கிவிட்டதால் நான் மீண்டும் என் அறைக்கு வந்து மிகவும் சோர்வாக இருந்ததால் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டேன். காலையில் நான் சீக்கிரம் எழுந்து வீட்டு வேலைகளை செய்ய தொடங்கினேன். அதன் பிறகு குதிரை லாயத்திற்கு சென்று அவற்றுக்கும் தீவனம் கொடுத்தேன். தீவனம் கொடுத்துவிட்டு நான் அறைக்கு வந்து அறையில் புத்துணர்ச்சி பெற தொடங்கினேன். நான் புத்துணர்ச்சி பெற்று வெளியே வந்தபோது வீட்டின் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. நான் உடனே ஓடி சென்று கதவை திறந்தேன். எதிரே நின்றிருந்த நபரை பார்த்து ஆச்சரியமடைந்தேன். ஏனென்றால் அவன் என் மருமகன். திருமணத்தின் போது அவனை நான் ஒருமுறை மட்டுமே பார்த்திருந்தேன். அதனால் தான் முதல் பார்வையிலேயே அவனை அடையாளம் கண்டு கொண்டேன். அவன் என்னை பார்த்து, அத்தை, நீங்கள் இன்று மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் என்று கூறினான். எனக்கும் வெட்கமாக இருந்தது. நீ உள்ளே வா, பிறகு என் அழகை பற்றி பேசலாம். சரி, சீக்கிரம் உள்ளே வா என்று கூறினேன். பிறகு அவன் தன்னுடைய பெரிய பையை சோஃபாவின் பக்கத்தில் வைத்துவிட்டு உங்களுக்கு தெரிந்திருக்கும், நான் இங்கு படிக்க வந்திருக்கிறேன், என் மேற்கல்வி இங்கிருந்து தான் தொடங்கும் என்று கூறினான். அந்த பையனின் பெயர் ரகுவரன். அவனுக்கு இருபது வயது. அவன் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தான். ஆனால் அவனை பார்த்து அவனது வயதை சரியாக கணிக்க முடியவில்லை. அவன் சொன்னதை கேட்டு, ஆமாம், உன் மாமா நீ வரப்போவதாக என்னிடம் கூறினார். ஆனால் நீ இவ்வளவு சீக்கிரம் வருவாய் என்று எனக்கு தெரியாது. சரி, உனக்கு உன் அறையை காண்பிக்கிறேன். நீ சிறிது நேரம் ஓய்வு எடு. அதன் பிறகு நான் உனக்கு சிற்றுண்டி கொண்டு வருகிறேன் என்று சொன்னேன். என் அறைக்கு சற்று தொலைவில் ஒரு அறை இருந்தது. நான் அந்த அறையை அவனுக்கு கொடுத்தேன். நீ இன்று முதல் இங்கு தங்குவாய் என்று சொன்னேன். அவனுக்கும் அந்த அறை மிகவும் பிடித்திருந்தது. அதன் பிறகு அவன் புத்துணர்ச்சி பெற சென்றான். நான் சமையலறைக்கு சென்று அவனுக்காக சிற்றுண்டி தயாரிக்க தொடங்கினேன். நான் சிற்றுண்டி தயாரித்து அறைக்கு திரும்பிய போது அவன் அமர்ந்து தன் தொலைபேசியில் எதையோ பார்த்து கொண்டிருப்பதை கண்டேன். அவன் என்னை பார்த்ததும் அவன் கை தடுமாறி அவன் கையிலிருந்து தொலைபேசி கீழே விழுந்துவிட்டது. அதன் பிறகு நான் அவனுக்கு சிற்றுண்டியை கொடுத்தேன். சிற்றுண்டி சாப்பிட்டு கொண்டே அவன் என்னை புகழ தொடங்கினான். அவன், அத்தை, நீங்கள் சிற்றுண்டி கூட மிகவும் நன்றாக செய்கிறீர்கள். உண்மையில் உங்கள் கைகளில் ஏதோ வித்தை இருக்கிறது என்று கூறினான். அவன் சொன்னதை கேட்டு நான் சிரித்து கொண்டே அவன் பேசுவதை கண்டு கொள்ளவில்லை. ஏனென்றால் அவன் மிகவும் நகைச்சுவையான பையன். பிறகு நான் சிறிது நேரம் அவன் அருகில் அமர்ந்து அவனது மேற்கல்வி பற்றி விசாரித்தேன். நாங்கள் இருவரும் நீண்ட நேரம் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருந்தோம். அவனுடன் பேசிவிட்டு நான் என் அறைக்கு திரும்பினேன். அறைக்கு வந்து பார்த்தபோது என் தொலைபேசியில் என் கணவரிடமிருந்து அழைப்பு வந்தது. நான் உடனே அழைப்பை ஏற்றேன். என் கணவருக்கு ரகுவரன் வந்த செய்தி கிடைத்திருக்க வேண்டும். என் கணவர் என்னிடம், இப்போது உனக்கு மனது எப்படி இருக்கிறது என்று கேட்க தொடங்கினார். நான் அமைதியாக, ஆம், இப்போது கொஞ்சம் பரவாயில்லை என்று பதில் சொன்னேன். ஏனென்றால் என் கணவர் என்னை புரிந்து கொள்ளவே இல்லை. எனக்கு தேவை அவர்தான், அவருடைய மருமகன் அல்ல. ஆனால் நான் புதிதாக திருமணமானவள் என்பதால் அதிகமாக பிடிவாதம் செய்யவில்லை. நான் அமைதியாக என் கணவர் சொன்னதை கேட்டுவிட்டு அதன் பிறகு நாங்கள் இருவரும் தொலைபேசியை வைத்துவிட்டோம். சிறிது நேரம் கழித்து நான் ஓய்வெடுத்து விட்டு அதன் பிறகு குதிரை லாயத்திற்கு சென்று அவற்றுக்கு தீவனம் கொடுக்க தொடங்கினேன். அன்று அந்த வெள்ளை நிற குதிரை மிகவும் துள்ளி கொண்டிருந்தது. ஒருவேளை அது சிறிது சுதந்திரமாக இருக்க விரும்பி இருக்கலாம். ஏனென்றால் அதுவும் பல நாட்களாக கயிற்றால் கட்டப்பட்டு இருந்தது. நான் அந்த குதிரைகளுக்கு தீவனம் கொடுத்து கொண்டிருந்த போது பின்னால் இருந்து ரகுவரனும் என் அருகில் வந்து நின்றான். பிறகு, அத்தை, எனக்கு இந்த வெள்ளை நிற பெண் குதிரை மிகவும் பிடித்திருக்கிறது என்று என்னிடம் கூறினார். மேலும் இது அச்சு அசல் உங்களைப் போலவே இருக்கிறது, அழகாக இருக்கிறது. உங்களின் அழகை பார்த்தாலும் யாரும் மயங்கி விடுவார்கள். இந்த குதிரையின் நீல கண்களை பார்த்து யாரும் மயங்கி விடுவார்கள் என்று கூறினான். பிறகு பேச்சின் போக்கில் ரகுவரன் என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னான். அவன் என்னிடம், அத்தை, எனக்கு உங்கள் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று கூறினான். சிறிது நேரம் நான் அவனது கேள்வியை கேட்டு அமைதியாகிவிட்டேன். பிறகு சிரித்து கொண்டே அவனது பேச்சை தவிர்த்து விட்டேன். சிறிது நேரம் நாங்கள் அங்கேயே லாயத்தில் பேசிக் கொண்டு இருந்தோம். அதன் பிறகு நாங்கள் இருவரும் வீட்டிற்கு வந்துவிட்டோம்.
வீட்டிற்கு வந்த பிறகு ரகுவரன் என்னிடம், அத்தை, இன்று நான் என் நண்பர்களின் வீட்டிற்கு செல்கிறேன். அதனால் வீட்டுக்கு வர சிறிது தாமதம் ஆகலாம். ஏனென்றால் என் நண்பர்கள் இந்த விடுதியில் தங்கியிருக்கிறார்கள் என்று கூறினான். நான் அவனை செல்ல அனுமதித்தேன். அதன் பிறகு அவன் இரவு நேரத்தில் திரும்பி வந்தான். இரவு உணவிற்காக நான் அவனுக்காக காத்திருந்தேன். அவன் வந்ததும் நாங்கள் இருவரும் அமர்ந்து இரவு உணவு சாப்பிட்டோம். சாப்பிடும்போது ரகுவரன் மீண்டும், அத்தை, எனக்கு உங்கள் குதிரையில் சவாரி செய்ய எப்போது அனுமதிப்பீர்கள் என்று கூறினான். இதை கேட்டு நான் மீண்டும் சிரித்துக்கொண்டே தவிர்த்து விட்டேன். இவன் ஒரு குழந்தைதான், இவன் சொல்வது எதை பற்றி என்று இவனுக்கு என்ன புரியும் என்று நான் நினைத்தேன். ஆனால் அது ஒருவேளை என் தவறான புரிதலாக இருந்திருக்கலாம். இரவு உணவு உண்ட பிறகு ரகுவரன் தன் அறைக்கு தூங்க சென்றான். நானும் தூங்க சென்றேன். நான் வீட்டு வேலைகள் காரணமாக மிகவும் சோர்வடைந்திருந்தேன். அதனால் தான் நானும் என் அறைக்கு சென்று விரைவில் தூங்கிவிட்டேன். ஆனால் இரவில் எனக்கு ஏதோ விசித்திரமான சத்தம் கேட்டது. நான் அந்த சத்தங்களை கண்டு கொள்ளவில்லை. நான் காலையில் எழுந்தபோது என் மனதில் இரவு நடந்த விஷயம் பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். நான் சமையல் அறையில் வேலை செய்து கொண்டிருந்த போது அந்த சத்தங்களை பற்றி ஆழமாக யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போது பின்னால் ரகுவரன் எப்போது வந்து நின்றான் என்று எனக்கு தெரியாது. அவன் என்னை ஒரு முறை அழைத்தான். ஆனால் நான் அவன் குரலை கேட்கவில்லை. அப்போது அவன் வந்து என் பின்னால் இருந்து என் காதில் சத்தமாக கூப்பிட்டான். அவன் சத்தத்தை கேட்டதும் எனக்கு வித்தியாசமாக இருந்தது. அவன், அத்தை, நான் எப்போது இருந்தோ உங்களை அழைத்து கொண்டிருக்கிறேன், ஆனால் நீங்கள் என் பேச்சை கேட்கவே இல்லை என்று கூறினான். இன்று நான் மதியத்திற்கு வரமாட்டேன், ஏனென்றால் இன்று நான் என் கல்லூரியில் சேரப்போகிறேன் என்று கூறினான். இதை கேட்டதும் நான், சரி, நீ இரவு வருவாயல்லவா என்று கேட்டேன். அதற்கு அவன் ஆம் என்றான். பிறகு நானும் அவனும் சிற்றுண்டி சாப்பிட்டோம். சிற்றுண்டி சாப்பிடும்போது ரகுவரன் என்னிடம், அத்தை, உங்கள் குதிரையில் சவாரி செய்ய எப்போது அனுமதிப்பீர்கள் என்று கூறினான். அப்போது நான் அவன் பேச்சை கேட்டு அமைதியாகிவிட்டேன். உனக்கு எப்போது இருந்து குதிரைகள் மீது இவ்வளவு விருப்பம் ஏற்பட்டது என்று கேட்டேன். அவன், எனக்கு குதிரைகள் மீது ஆர்வம் சிறுவயதிலிருந்தே இருக்கிறது. எனக்கு பெரும்பாலும் வெள்ளை நிற பெண் குதிரையில் சவாரி செய்வது மிகவும் பிடிக்கும் என்று கூறினான். அவன் மீண்டும் மீண்டும் என்னிடம் பிடிவாதம் செய்ய தொடங்கினான். ஆனால் நான் இப்போது அவன் பேச்சை கேட்டு சிரித்து கொண்டே தவிர்த்து விடுவேன். இப்போது இந்த செயல் தினமும் தொடங்க ஆரம்பித்தது. ரகுவரன் இரவில் வீட்டிற்கு திரும்பி வந்து இரவு உணவு சாப்பிட பிறகு அவன் தன் அறைக்கு சென்றான். அவன் அறைக்கு சென்ற சிறிது நேரத்திலேயே எனக்கு மீண்டும் விசித்திரமான சத்தங்கள் கேட்க தொடங்கின. அந்த சத்தங்களை கேட்க நான் அறையிலிருந்து வெளியே வந்த போது மெதுவாக அடி எடுத்து வைத்து பார்த்தேன். அந்த சத்தம் ரகுவரன் அறையிலிருந்து வருவது தெரிந்தது. அந்த சத்தம் மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அதை கேட்டு எனக்கு ஒரு விசித்திரமான பதட்டம் ஏற்பட்டது. எனக்கு பயம் ஏற்பட்டது. அதனால் நான் உடனே ஓடி என் அறைக்கு திரும்பினேன். நான் என் கணவரை மிகவும் நினைத்து கொண்டிருந்தேன்.
பயத்தில் நான் போர்வை போர்த்தி தூங்கிவிட்டேன். காலையில் நான் எழுந்தபோது மீண்டும் வீட்டு வேலைகளில் நான் மூழ்கிவிட்டேன். வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது மீண்டும் அந்த இரவு சத்தத்தை பற்றி நான் யோசிக்க தொடங்கினேன். அன்று ரகுவரன் மீண்டும் என் அருகில் வந்து நின்றான். பிறகு அவன் மீண்டும் என்னிடம் சில விஷயங்களை கூறினான். அதை கேட்டு நான் திகைத்து போனேன். அவன் எனக்கு விரைவில் உங்கள் குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று கூறினான். இவன் ஒரு குழந்தைதான் என்று நான் நினைத்து அவனது பேச்சை தவிர்த்து வந்தேன். இப்போது மெதுவாக ரகுவரனிடம் பல மாற்றங்கள் வர தொடங்கின. அவன் அடிக்கடி தொலைபேசியில் அமர்ந்து என்ன வீடியோ பார்த்தானோ தெரியவில்லை. நான் அவன் அருகில் வந்து நின்றால் அவன் பதற்றமடைவான். மேலும் இரவில் அந்த விசித்திரமான சத்தங்கள் என்னை மிகவும் தொந்தரவு செய்தன. ரகுவரனை நான் ஒரு குழந்தையாக நினைத்தேன். அதனால் தான் அவனது செயல்களை நான் கண்டுகொள்ளாமல் இருந்தேன். ரகுவரன் என்னுடன் மிகவும் அன்பாக பழக தொடங்கிவிட்டான். அவன் என் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொள்வான். என்னுடன் சிற்றுண்டி சாப்பிடுவான். என் அறைக்கு வந்து மணிக்கணக்கில் பேசுவான். பிறகு அந்த பேச்சுக்களின் போது மீண்டும் என்னிடம், அத்தை, எனக்கு உங்கள் குதிரையில் சவாரி செய்ய வேண்டும். நீங்கள் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறீர்கள். நீங்கள் எனக்கு உங்கள் குதிரையில் சவாரி செய்ய அனுமதிப்பீர்களா என்று அதே விஷயத்தை கேட்டான். ஆனால் நான் மீண்டும் மீண்டும் அவனை ஒரு குழந்தையாக நினைத்து கண்டு கொள்ளாமல் இருந்தேன். ஆனால் நான் மீண்டும் மீண்டும் அவனை ஒரு குழந்தையாக நினைத்து கண்டு கொள்ளாமல் இருந்தேன். ஒரு நாள் இரவு நான் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென்று எனக்கு மீண்டும் அந்த விசித்திரமான சத்தங்கள் கேட்க தொடங்கின. நான் உடனே எழுந்து அந்த சத்தங்களை கவனிக்க தொடங்கினேன். அந்த சத்தம் மீண்டும் ரகுவரனின் அறையிலிருந்து வந்தது. நான் அவசரமாக ரகுவரனின் அறைக்கு சென்றேன். நான் அறைக்கு வெளியே நின்றபோது அந்த சத்தம் மிகவும் சத்தமாக வந்தது. நான் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்க முயற்சித்தேன். ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தபோது ரகுவரன் தன் மொபைலில் ஒரு வீடியோவை பார்த்து கொண்டு விசித்திரமான செயல்களை செய்து கொண்டிருந்ததை கண்டேன். அதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். நான் உடனே ஓடி வந்து என் கணவருக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்தேன். நான் என் கணவருக்கு போன் செய்து நிறைய அழுதேன். ஆனால் நான் அவரிடம் அதை பற்றி முற்றிலும் சொல்லவே இல்லை. நான் அவரிடம் மீண்டும் மீண்டும் இங்கு வருமாறு பிடிவாதம் செய்தேன். ஆனால் அவர் மீண்டும் மீண்டும் தனக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் என்று கூறினார். அதனால் தான் நான் கோபத்துடன் தொலைபேசியை வைத்து விட்டேன். அடுத்த நாள் பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. நான் காலையில் சீக்கிரம் எழுந்திருந்தேன். இன்று நான் என் கணவரை மிகவும் நினைத்து கொண்டேன். இரவு முழுவதும் நான் மிகவும் வருத்தமடைந்திருந்தேன். நான் ரகுவரனை பற்றி இப்போது யாரிடமும் எதுவும் சொல்ல மாட்டேன் என்று நினைத்தேன். என் கணவர் வந்த பிறகு என் கண்ணால் இந்த உண்மைகள் அனைத்தையும் காண்பிப்பேன். ஏனென்றால் என் பேச்சை அவர் நம்பவில்லை என்றால், ஒருவேளை அவர் என்னை இந்த வீட்டிலிருந்து அனுப்பிவிட்டால் என்ன செய்வது? நான் என் கணவருடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஒரு நாள் ரகுவரன் அந்த வெள்ளை பெண் குதிரையுடன் பாசமாக விளையாடி கொண்டிருந்தான். அந்த குதிரையும் அவனுடன் மிகவும் பாசமாக இருந்தது. இவை அனைத்தையும் நான் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது நான் தினமும் ரகுவரன் என்னிடம் வெள்ளை குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று பிடிவாதம் செய்வது பற்றி யோசிக்க தொடங்கினேன். ஒருவேளை அவன் இதை பற்றி தான் பேசுகிறானோ? ஒருவேளை நான் தான் அவனை மனதிற்குள் தவறாக புரிந்து கொண்டேனோ?
ஆனால் இதுதான் விஷயம் என்றால் இரவில் அவன் தொலைபேசியில் ஒரு வீடியோவை பார்த்து கொண்டு விசித்திரமான செயல்களை ஏன் செய்தான்? இப்போதும் என் மனதில் நிறைய கேள்விகள் ஓடிக்கொண்டிருந்தன. அதன் பதில் ரகுவரனிடம் மட்டுமே இருந்தது. அதனால் நான் இப்போது ரகுவரனுக்காக காத்திருந்தேன். ரகுவரன் அந்த குதிரையுடன் சிறிது நேரம் செலவழித்து விட்டு வீட்டிற்கு வந்ததும் தன் அறைக்கு சென்றான். நானும் அவனுக்கு பின்னால் அறைக்கு சென்றேன். நான் உடனே அறையை உள்பக்கமாக பூட்டினேன். ரகுவரன் என்னை பார்த்து ஆச்சரியமடைந்தான். அவன், அத்தை, நீங்கள் இவ்வளவு சீக்கிரம் எழுந்து விட்டீர்களா என்று கூறினான். நான், ஏன் நீ ஆச்சரியம் அடைந்து விட்டாயா? நான் விசித்திரமாக பேசுவது உனக்கு பிடிக்கவில்லையா என்று கூற தொடங்கினேன். ஆனால் அவன் என் பேச்சுகளை நன்றாக புரிந்து கொண்டான். அவன் உடனே எனக்கு அப்படி எந்த அர்த்தமும் இல்லை என்று கூறினான். நான், அப்படியானால் என்ன அர்த்தம்? நீ தினமும் என்னிடம் உனக்கு வெள்ளை நிற பெண் குதிரையில் சவாரி செய்ய வேண்டும் என்று கூறுவாயே என்றேன். அதற்கு அவன், ஆமத்தை, நான் கூறினேனே என்றான். நான், அப்படியானால் நீ லாயத்தில் இருக்கும் அந்த வெள்ளை நிற பெண் குதிரையை பற்றி தான் பேசினாயா என்று கேட்டேன். அவன், ஆமாமத்தை, ஏனென்றால் எனக்கு அந்த வெள்ளை நிற பெண் குதிரை மிகவும் பிடித்திருந்தது. மேலும் எனக்கு சிறு வயதிலிருந்தே குதிரைகள் மீது மிகவும் ஆர்வம் உண்டு. நான் சிறியவனாக இருந்த போது என் பாட்டியின் வீட்டிற்கு செல்வேன். பாட்டியின் வீட்டில் நிறைய குதிரைகள் இருந்தன. நான் அவற்றின் மீது சவாரி செய்வது உண்டு. ஆனால் ஒரு முறை நான் ஒரு குதிரையிலிருந்து கீழே விழுந்தேன். அதனால் என் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. என் வீட்டில் உள்ளவர்கள் என்னை குதிரைகளிலிருந்து விலகி இருக்க சொன்னார்கள். ஆனால் எனக்கு அவற்றின் மீது மிகவும் பாசம் இருந்தது. அதனால் தான் நான் இங்கு வந்ததும் அந்த குதிரைகளை பார்த்ததும் பழைய விஷயங்கள் மீண்டும் நினைவுக்கு வந்தன. ஆனால் நான் குதிரை சவாரி செய்யும் முறையை மறந்துவிட்டேன் என்றான். நான், அப்படியானால் நீ எப்படி அந்த குதிரையில் சவாரி செய்தாய்? அந்த பெண் குதிரையும் உன் பேச்சை புரிந்து கொண்டது என்றேன். அவன், அது ஏனென்றால் நான் இரவு முழுவதும் தொலைபேசியில் குதிரையை பழக்குவது பற்றிய வீடியோக்களை பார்த்து கொண்டிருந்தேன். அவற்றின் மீது எப்படி சவாரி செய்வது, அவற்றை எப்படி பழக்குவது, அதன் முறையையும் புரிந்து கொண்டேன். நான் ரகுவரனின் வாயிலிருந்து இந்த விஷயங்கள் அனைத்தையும் கேட்டபோது என் தவறை நான் உணர்ந்தேன். எனக்கு என் மீது மிகவும் வருத்தமாக இருந்தது. நான் அவனை தவறாக புரிந்து கொண்டேன். ஆனால் அவன் ஒரு நல்ல பையன். அவனுக்கும் என்னை போலவே விலங்குகள் மீது மிகுந்த பாசம் இருந்தது. ஆனால் நான் அவனை தவறாக புரிந்து கொண்டேன். ஒருவேளை நான் ஒரு முறை அவனிடம் பேசியிருந்தால் உண்மை இதற்கு முன்பே வெளிப்பட்டிருக்கும். பிறகு நாங்கள் இருவரும் அமர்ந்து நீண்ட நேரம் பேசிக் கொண்டோம். அந்த பேச்சின் போது எனக்கு திடீரென்று கதவு தட்டும் சத்தம் கேட்டது. நான் உடனே வீட்டு கதவை திறக்க ஓடினேன். எதிரே என் கணவரை பார்த்து நான் முழுவதுமாக அதிர்ச்சியடைந்தேன். எதிரே என் கணவர் நின்றிருந்தார். அவர் என்னை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் இன்று எனக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தார். அவர், நீ மீண்டும் மீண்டும் பிடிவாதம் செய்தாய். உனக்கு புதிதாக திருமணமாகி இருக்கிறது என்பதையும் நான் புரிந்து கொள்கிறேன். திருமணமான மறுநாளே தன் கணவரை தன்னை விட்டு பிரிவது ஒரு பெண்ணுக்கு மிகவும் கடினமான விஷயம். நீ சொன்னதால் பார், நான் என் வேலையை விரைவாக முடித்துவிட்டு திரும்பி வந்துவிட்டேன். இப்போது நான் இங்கிருந்தே என் வேலையை தொடங்குவேன் என்று கூறினார். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். என் கணவர் இன்று என் மீது அதிக அன்பு பொழிந்தார். இன்று எனக்கும் என் தவறு புரிந்தது.
ஒருவேளை நான் ரகுவரனை பற்றி என் கணவரிடம் சொல்லியிருந்தால் ஒருவேளை அவரும் என்னை போலவே அவனை தவறாக புரிந்து கொண்டிருப்பார். மேலும் அவனது மரியாதையிலும் களங்கம் ஏற்பட்டிருக்கும். என் கண்களை திறந்து விட்டது அந்த கடவுளின் அருளாகும். நண்பர்களே, இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.